சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கனரா வங்கியில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, கனரா வங்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஹாப்பியான நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இலவசமாக வந்து நாங்கள் தொழில் பயிற்சி வந்து கற்றுத்தர போகிறோம் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. உடனே தொழில் பயிற்சியாக எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிடாமல் முழுக்க பாருங்கள். எதனால் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து வேலை இல்லாமல் வீட்டிலே இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரியான ஒரு தொழில் பயிற்சி தான் இவங்க வந்து சொல்லித்தர போகிறதா வந்து கனரா வங்கியிலேருந்து வெளியாகியிருக்க அறிவிப்பு. ஸோ மக்களே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த வீடியோவில் எங்கே அந்த பயிற்சி வந்து கொடுக்க போகிறாங்க, யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ மணி நேரம், எத்தனை நாட்கள் நடக்கும் அப்படின்ற மொத்த தகவலையும் பார்த்துடலாம். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தொழில் பயிற்சிங்கிறது எப்போ நடக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஈவினிங்கு அஞ்சரை மணிக்கு வந்து முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க அனைவருக்குமே வந்து கற்றுத்தரோம் நாங்கள், எந்த ஏஜ் லிமிட்டும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான தொழில் செய்கிறதுக்கு கற்றுத்தர போகிறாங்கன்னா, ஏர் கண்டிஷ்னர், அப்புறம் ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரியான வீட்டு ஃபேன் சொல்லலாம், டிவி சொல்லலாம், இந்த மாதிரியான வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற பொருட்களை வந்து சர்வீஸ் செஞ்சு தர்றது மற்றும் பராமரிக்கிறது தொடர்பான பயிற்சி தான் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து முப்பது நாட்கள் வந்து நடைபெறும். அதாவது ஒரு மாதத்துக்கு வந்து நாங்கள் இந்த பயிற்சி வந்து கொடுக்குறோம் ஃப்ரீயாகவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கட்டணமும் செலுத்த தேவையில்லை அப்படின்னு இருக்காங்க. பயிற்சி காலத்தில், அதாவது பயிற்சி எப்பெல்லாம் கொடுக்குறாங்களோ அப்போ காலையிலையும் சாயந்தரத்துக்கும் வந்து தேநீர், அதாவது டீ காஃபி அந்த மாதிரி கொடுப்போம்னு இருக்காங்க. மதியமும் உணவு கொடுத்துருவோம் அப்படின்னு இருக்காங்க. பயிற்சி நடக்கிறதுக்கான அந்த பயிற்சி உபகரணங்களும் அப்புறம் பயிற்சி சீருடை இது ரெண்டுமே இலவசமாகவும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா தொழில் பயிற்சி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சியும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த பயிற்சியில் யாரெல்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்களோட ஆதார், அப்புறம் குடும்ப அட்டை, அப்புறம் வங்கி கணக்கு புத்தகம், பேன் கார்டு நகல், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நாலு, ஃபோட்டோ நாலு தவிர ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் வந்து கொண்டு போங்க. ஸோ கொண்டு போனீங்கன்னாவே இதில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அனுப்பர்பாளையம் அப்படிங்கிற புதூரில் அமைந்துள்ள கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் திருப்பூர், இங்கே தான் வந்துட்டு இந்த பயிற்சி வந்து சொல்லி கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ திருப்பூரில் இருக்க அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க மட்டும்தான் இதில் போய் கலந்துக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு யாராச்சும் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்துட்டு போயிட்டு நேரில் மீட் பண்ண சொல்லுங்கள், சந்திக்க சொல்லுங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸோட.
ஸோ ஏன்னா முப்பது நாட்கள் சொல்லியிருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலும் அப்பப்போ உடனுக்குடனே வந்து அப்டேட் ஆகிட்டுருக்கு. வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.